அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 9/9/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு, இந்த ஜோதிட பலனை நல்ல முறையில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக என் வாழ்க்கையில திருப்பம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் சொல்லப்படுது. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்க. இனிமேல் நன்மையே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாகும். இன்று உங்களுக்கு சுமையாக இது இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. எனவே உங்களது பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். அவ்வாறு செய்யவில்லை எனில் பணிகளில் பாதிக்கும் பாதியில் நிற்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதன் மூலமாக உங்களது துணையை மகிழ்விக்கலாம். அனுசரித்து போவதன் மூலமாக மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வது பற்றி கவலைப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தூக்கமின்மை பாதிப்பும் ஏற்பட வாய்ப்புள்ளது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். எந்த முடிவெடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமானதாக அமையும். பணியை பொறுத்தவரை திறமைகளை வளர்த்து கொள்ள நல்ல வாய்ப்பு காணப்படுகிறது. இது மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் பணம் சேமிப்பீர்கள். ஊக்கத்தொகை வகையில் பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் பூரண ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் உறுதியான மனநிலையில் இருப்பீர்கள். நீங்களாக முடிவெடுப்பீர்கள்.
பணியை பொறுத்தவரை சிறப்பான நிலை காணப்படுகிறது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு கொண்டிருப்பீர்கள். அன்பு பெருகி காணப்படலாம். இருவரும் ஒன்றாக இணைந்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீரானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய நிலையில் உயர்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியம் காணப்படுகிறது. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. எனவே மகிழ்ச்சியுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். பதட்டமான உணர்விற்கு வாய்ப்புள்ளது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. லாபம் நஷ்டம் இரண்டும் கலந்து காணப்படாது. சக பணியாளர்களுடன் கவனமாக உறவாட வேண்டியது நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் துணையுடன் பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. சேமிப்பை உயர்த்த இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் மற்றும் பதட்டம் காரணமாக இன்று நீங்கள் கால் மற்றும் தொடை வலியால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டப்படாமல் இருப்பது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணி செய்யும் முயற்சியும் வெற்றி பெறுவதற்கு வெற்றியை பெற்றுத்தராது. பணியில் இன்று மாற்றம் காண நேரிடலாம். இது உங்களது விருப்பங்களை நிறைவேற்றும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதம் செய்வீர்கள். மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நீங்கள் தேவையற்ற செலவுகளை செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குடும்ப நண்பர்களுடைய ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும் விதமாக இருக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய நண்பர்களை நீங்கள் பெறுவீர்கள். இதனால் உங்கள் சமூக வட்டாரம் விரிவடையும். நீங்கள் புகழ்வடைவீர்கள். இன்று நல்ல நிலைமை அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சொத்துக்கள் அதிகரிக்கும். நிதி நிலைமையை சிறப்பாக வளர்த்து கொள்ள வேண்டிய வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொள்வீர்கள். பணிகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறப்பான உறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பரஸ்பரமான புரிந்துணர்வு காரணமாக உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். நம்பிக்கையும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படுகிறது. நீங்கள் பயனுள்ள முடிவுகளை எடுக்க முடியும். குறுகிய காலத்திற்குள் உங்களது பணிகளை திறமையாக முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். ஆரோக்கியமான உறவை பராமரிக்கக்கூடிய மனநிலையில் இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. ஊக்கத்தொகை வகையில் சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்து காணப்படுகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் இறுக்கமாக காணப்படுகிறது. அதனை நீங்கள் அமைதியான முறையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக இன்று நீங்கள் துணையுடன் ஆரோக்கியமான உறவு கொள்ள இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படாது. அதிகரிக்கக்கூடிய செலவினங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது ஆரோக்கியமாக உணர்வீர்கள். இன்று இதனால் பதட்டம் ஏற்படலாம். ஆரோக்கிய குறைவு காணப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பொதுவான இலக்கை நோக்கி செயல்படுவது நல்லது. பணியை பொறுத்தவரை அறிவார்ந்த முறையில் பணி செய்தால் மட்டுமே வெற்றி காண முடியும். அதன் மூலமாக நீங்கள் உங்களது பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்படலாம். இதனால் உறவில் புரிந்துணர்வின்மை குறைந்தும் நல்லிணக்கமும் காணப்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படாது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம்.
இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக சிறப்பான பலன்களை காண முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள் அல்ல. மன சஞ்சலம் காரணமாக சாதகமான விளைவுகள் காண்பதில் தடை இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சி சிறிது குறைவாக காணப்படலாம். உங்களது பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது கட்டுப்பாட்டை இழக்க நேரிடலாம். எனவே சகஜமான அணுகுமுறையை அமைதியான முறையில் விஷயங்களை ஏற்றிக்கொள்வதன் மூலமாக அன்பும் மதிப்பும் பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிக பொறுப்புகள் காணப்படலாம். குடும்பத்திற்கு அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை கவலை அளிக்கும் வகையில் இருக்கலாம். அதற்காக செலவு செய்ய நேரிடலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக அணுகுமுறையை பற்றி கொள்ள நல்லது. உங்களது தன்னம்பிக்கையால் சாதனை புரிவீர்கள். அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை அமைதியாக மேற்கொள்வீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை அனுசரணையான போக்கு துணையை மகிழ்விக்கும். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். உறவில் திருப்தி நிலவும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. சலுகை அல்லது ஊக்கத்தொகை இன்று உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். இன்று இது திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அளவிற்கு சாதகமான நாளாக இருக்காது. மனக்குழப்பத்திற்கு ஆளாக நேரிடலாம். பதட்டப்படாமல் பணிகளை திட்டமிடுவது நல்லது.
இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். கருத்து வேறுபாடு ஏற்படலாம். எனவே நட்பான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த ஆரோக்கியமாக இன்று காணப்படுகிறது. ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.